அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்லாஹ்வினுடைய உதவியை அறியா புறத்திலிருந்து நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறிய திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை மட்டும் நம்ம தொடர்ந்து நம்ம திக்ரு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நம்ம கேட்குற எல்லா விஷயத்துலையுமே நமக்கு உதவி செய்வானா. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ இந்த திக்கரை தஸ்பீக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ நீங்கள் சொந்த வீடு வாங்கணும், சொந்த வாகனம் வாங்கணும், அல்லது இருக்கிற வீட்லையும் வாகனத்துலையும் அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத் செய்யணும் அப்படின்னாலும், அல்லது நாங்கள் நிறைய வசதியானவங்களா இருக்கணும், நிறைய நகை இருக்கணும், எங்ககிட்ட கை நிறைய பணம் இருக்கணும், கை நிறைய பணம் சம்பாதிக்கணும், எங்களுடைய தொழிலில் அல்லாஹ் பரக்கத் செய்யணும், எங்களுடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்யணும், இன்னும் எங்களுடைய சம்பளத்தில் அல்லாஹ் முன்னேற்றத்தை கொடுக்கணும், எங்களுடைய வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை அல்லாஹ் உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழணும் இந்த உலகத்தில், அல்லது நாங்கள் விரும்பக்கூடிய வாழ்க்கை எங்களுக்கு கிடைக்கணும், ஒரு நல்ல கணவன் கிடைக்கணும், ஒரு நல்ல மனைவி கிடைக்கணும், நல்ல ஒரு குடும்பம் கிடைக்கணும், அல்லது இருக்கக்கூடிய குடும்பத்தில் அல்லாஹ் நிம்மதியும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த திக்ரு உங்களுக்கு போதுமானது. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம எதை விரும்புகிறோமோ அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை இழுத்து கொண்டு வருமா. அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான ரஹ்மத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிறிய திக்ரு தான், ஆனால் இதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு நேரடியாக உதவிகள் செய்வான். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹு ரப்பு சமாவாத்தி வ ரப்புல் அர்லி. வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே வானங்களின் இரட்சகன் இன்னும் பூமிகளுடைய இரட்சகனாக இருக்கிறான். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திக்ரு பாருங்க. இதுல திக்ருகளுக்கு தலைமையான திக்ரு இருக்கு, லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற ஒரு சிறந்த திக்ரும் இருக்கு. இன்னும் வானம் பூமிக்கு இரட்சகன்னு சொல்லும் போது அந்த ஒரு திக்ரினுடைய ரஹமத்தை கொண்டு நமக்கு இந்த வானத்துல இருக்கிறது இந்த பூமியில இருக்கிற எல்லாமே வசப்படுதான். நம்ம எதை கேட்டாலும் அது நமக்கு வசமாக வருது, எதை கேட்டாலும் அதுல அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு வருது. எனவே இன்ஷா அல்லாஹ் ரொம்ப சிறிய திக்ரு தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற திக்ரு. இன்றைக்கு நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு விஷயத்துக்காக தேடி தான் ஓட்டிட்டு இருக்கோம். அந்த விஷயத்தை நமக்கு இது பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னா நம்ம ஏன் இதை ஓதாமல் இருக்கணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அன்றாடம் ஓதக்கூடிய திக்ருகளில் இனிமேல் இந்த திக்ரையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த ஒரு சிறிய திக்ரை நீங்கள் தினமும் நூறு முறை தஸ்பீஹ் செய்யணும். அதுவும் காலையில் சுபுகுக்கு நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சுட்டீங்க அப்படின்னா அன்றைக்கு நாள் முழுவதும் நீங்கள் கேட்குற விஷயங்கள்ல அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், ரஹ்மத் கொடுப்பான், பரக்கத் கொடுப்பான். நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கலாம்.
இன்னும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீரணும், நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு அது ஒழியணும், இன்னும் கடன் இருக்குது, நோய் இருக்குது, இன்னும் நாங்கள் கேட்குற துவா கபூலாகாமல் இருக்குது, இது போல் உங்களுக்கு சிரமங்கள் ஏதாவது இருந்தாலும் இந்த ஒரு திக்ரு உங்களுக்கு பலனளிக்கும். அதனால் நீங்கள் எந்த விஷயத்துக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் வந்து நெருங்குறீங்களோ இந்த திக்கரை கொண்டு நெருங்குங்க, இந்த திக்கரை கொண்டு நீங்கள் கேளுங்க, அத்தனையுமே உங்களுக்கு வசமாக மாறும், உங்களோட பிரச்சனை தீரும், உங்களுக்கு கேட்கறது கிடைக்கும். இன்னும் இது போல மகத்தான திக்ருகளை நம்ம மனனம் செய்து வச்சுக்கிட்டு நம்ம அன்றாடம் நம்ம ஓதக்கூடியவங்களா இருக்கணும். கண்டிப்பாக இதனுடைய பலன் நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும். இந்த திக்ரை பீரியட்ஸ் டயத்தில் கூட நீங்கள் ஓதலாம். அதனால் தாராளமாக தினமும் நம்ம ஓதிக்கலாம். இன்னும் இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஃபஜருக்கு ஓதுனீங்கன்னா ரொம்ப சிறப்பு, ரொம்ப கூடுதலான நேரத்திற்கு அல்லாஹ்வினுடைய உதவி நம்மளுக்கு கிடைக்கும். இன்னும் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை ஓதிக்கலாம், எவ்வளோ முறை வேணாலும் நீங்கள் ஓதிக்கலாம். குறைந்தது நூறு முறை ஓதுங்க. அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. நம்ம கேட்குற எல்லாருடைய துஆவையுமே அல்லாஹ் கபூலாக்கி கொடுக்கட்டும் இந்த திக்ரினுடைய ரஹ்மத் கொண்டு. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.